தலைவர் வந்து அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப மனசு உடஞ்சு போயிருக்காரு. நேற்று நான் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப உடஞ்சு போயிருக்காரு. நான் முகஸ்துதிக்காக சொல்லலை, உண்மையை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன். அதனால இந்த நேரத்துல நம்ம அதை பத்தி சொல்ல வேணாம். அவர் பார்த்து எங்களை வாழ்த்தினார்னா சந்தோஷம். இதுல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அந்த சர்ப்ரைஸ் மட்டும் நீங்க வந்து ரிவீல் பண்ண வேண்டாம்னு உங்களை தாழ்மையா கேட்டுக்கிறோம்.
கிளைமேக்ஸ் மட்டும் ரிவீல் பண்ண வேணாம்னு உங்களை கையெடுத்து கும்பிட்டு.
இந்த படம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஷூட் பண்ண படம். ஜனநாயகன் இப்பதான் வந்திருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க இயக்குனருடைய வழிகள், அவர் திருவள்ளூர்ல அவர் பார்த்த வாழ்வியலை, அவர் பார்த்த குற்றங்களை ஒரு கற்பனையா வச்சு ஒரு கதையை எழுதியிருக்காரு. எனக்கு பிடிச்சிருந்தது. அது அரசியல் மாற்றங்கள், நிறைய அரசியல் தலைவர்கள் சேர்ந்து மக்களுக்கும் சேர்ந்து அதை பண்ணணும். மேலை நாடுகள்லாம் வந்து லீகலா இருக்கு. நிக்கோட்டின் லெவலை கம்மி பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி குடிசை தொழில், இந்த மாதிரி பீடி சுற்றுறவங்களுக்கு வந்து சேஃப்டி இது பண்ணி இதை பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அதை உட்காந்து பேசி மக்களுக்கு எது நல்லதோ அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆட்சியும் அப்படி பண்ணக்கூடிய ஒரு தலைவர்களும் வரணுன்றது தான் இந்த படத்தோட நோக்கமும். அதான் அவர் சொல்றாரு.
வருங்காலத்துல எப்படி நிறைய ஹீரோவா நடிப்பீங்கன்னு தெரியும். ஒரு ஆக்ஷன் படமோ அடுத்த வருங்காலத்துல இருக்கும்போது நீங்க சிகரெட் பிடிக்கிற காட்சியில
ஆனா ஆக்சுவலாக இப்போ இதுக்கு அடுத்து வர படத்துல கூட எனக்கு ஒரு ஒரு சீன்ல வந்து சிகரெட் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் அது மட்டும் நான் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த சிகரெட் காட்சியை வேணாம்னு சொல்லியிருக்கேன். இதோட பெரிய ரீசன் என்னன்னா, அப்பா வந்து இந்த மாதிரி, ஸோ அதனால வந்து நான் இந்த மது, சிகரெட், இந்த புகையிலை அது எல்லாமே நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பூவையாருக்கு நடிக்கிற முன்னணி ஹீரோக்கள் கூட நிறைய பேர் ஒரு அறிமுக சீனால ஒரு தம் அடிச்சு தான் வராங்க. சினிமானாலே ஒரு விஜய் சொன்ன மாதிரி, ரஜினி சொன்ன மாதிரி எல்லாருமே அந்த தம் அடிக்கிற சீன்ல வந்து வராங்க. நிறைய அரசியல் கட்சி, நிறைய சமூகங்கள் வேண்டாம், சினிமானாலதான் நிறைய பேர் சிகரெட் குடிக்க கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பெரிய ஹீரோக்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் என்ன சொல்லுவீங்க?
பெரிய அந்த அளவுக்குலாம் எதுவும் கிடையாது, நீங்க வேற.
நல்லா தானே போயிட்டு இருக்கு.
இப்போ பாட்டு நான் பண்ணிட்டு தானே இருக்கேன், அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ நடிப்பு வந்து இது கொஞ்சம் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த படங்களும் வந்துட்டு இருக்கு, இந்த படமும் வந்துட்டு இருக்கு.
கதாநாயகன்.
கதாநாயகன் இல்லைன்னா கதையோட நாயகனா பண்ணியிருக்கேன். அதான் இது அடுத்தடுத்த படங்களும் வந்துட்டு இருக்கு. அதுல வந்து எனக்கு கொஞ்சம் டைம் அடிக்கல. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு சாங் எடுக்கணும்னா ஒரு 3 மந்த் கிட்ட ஆகும். எனக்கு அந்த 3 மந்த் ஃப்ரீயாக இருந்தால் தான் அந்த சாங் பண்ண முடியும். பண்ணால் பெரிய படமாக வச்சு, பெரிய படம்ன்றவங்க பெரிய பாட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்ட்டாக பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. அது எனக்கு வேணாம், நான் தனியாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இண்டிபெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எங்களுக்கும் அந்த ஆசை இருக்கு. பட் இன்னைக்கு தலைவர் வந்து அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப மனசு உடஞ்சு போயிருக்காரு. நேற்று நான் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப உடஞ்சு போயிருக்காரு. நான் முகஸ்துதிக்காக சொல்லலை, உண்மையை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன். அதனால இந்த நேரத்துல நம்ம அதை பத்தி சொல்ல வேணாம். அவர் பார்த்து எங்களை வாழ்த்துனாருன்னா சந்தோஷம், பார்க்கலனாலும் எங்களை கண்டிப்பா வாழ்த்துவார்.
தமிழ் சினிமால சிகரெட்டை நிறுத்தியிருக்காங்க, அது தெரியுமா? யார் யார் நிறுத்தினாங்கன்னு தெரியுமா? எந்தெந்த ஆக்டர்னு தெரியுமா? சிவகார்த்திகேயன், தனுஷ், கார்த்திக் 3 பேரும் அவங்க படத்துல சிகரெட் அடிக்க மாட்டேன்னு சொல்லி படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க.
ம். Okay super.
So அதை கூட நீங்க சில இடத்துல காட்டியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே அதான் மாஸ் சீன் தொடங்கினாவே வாயில சிகரெட் வச்சுட்டு ரஜினி சார்ல இருந்து எல்லாருமே கொண்டு வராங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ ஒருவேளை படத்துல சினிமாவை தான் அதிகமா வெளியில ப்ராஜெக்ட் அதிகமா எல்லாருமே பார்க்கக்கூடியது.
ம்.
ஸோ அதை நீங்க காமிச்சிட்டு அதை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன்னா கவர்மெண்ட்டை சொல்றதுக்கு பதில் கூட.
இந்த கவர்மெண்ட் இல்லை, கதை வந்து அவங்கள பற்றி சம்மந்தப்பட்டது இல்லைல்ல. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உண்மை சம்பவம் போல தான். நான் திருநெல்வேலி மாவட்டம்லாம் போயிருக்கேன். நான் போயிட்டு இது எல்லாமே நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். நான் அந்த ஒரு பீடி 1000 பீடி சுற்றினா எவ்வளோ பணம் வரும், 200 வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எல்லாமே போயிட்டுனா 160 165 ரூபா மட்டும் தான் அவங்க கைக்கு வருது. இதுக்காக வந்து அதோட பின்விளைவு தெரியாமல் ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. இது இல்லைன்னா எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால தான் நான் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல வந்தேன்.
இப்ப இவர் அதை வந்து ரிசர்ச் பண்ணி இந்த படத்துல கற்பனையா தான் பண்ணியிருக்காரு, எதுவுமே இதுல உண்மை கிடையாது. இந்த படம் முழுக்க முழுக்க இவருடைய பொது சிந்தனையும் வழிகளையும் ஒரு கற்பனையான ஒரு கதையா திரைக்கதை அமைச்சு கொடுத்திருக்காரு. அது ஒரு சில சில தவறுகள் இருந்தா மன்னிச்சுக்கங்கன்னு முன்னாடியே சொல்லிட்டாரு.
மன்னிச்சுக்கோங்க.
நம்ம அதை கற்பனை. அண்ட் இந்த படம் எகெயின் நான் இதுதான் டேக்லைனா நான் நிறைய சொல்லிட்டே இருக்கேன். அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு தொழிலதிபர் அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு போலீஸ் அதிகாரி எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் ராம் அப்துல்லா ஆண்டனி. அண்ட் இந்த படம் இப்போ நீங்க ப்ரெஸ் பீப்புள் பார்த்துருக்கீங்க, நீங்க தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும் உங்களுடைய உண்மையான நேர்மையான கருத்துக்களை. சார் சொன்ன மாதிரி தவறாக இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்க, திருத்திக்கிறோம். அண்ட் இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அந்த சர்ப்ரைஸ் மட்டும் நீங்க வந்து ரிவீல் பண்ண வேண்டாம்னு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
கிளைமேக்ஸ் மட்டும் ரிவீல் பண்ண வேணாம்னு உங்களை கையெடுத்து கும்பிட்டு.
இந்த படத்தை வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம். நாங்கள் கம்மியாக சின்ன படமாக பண்ணியிருந்தாலும் அது பெரிய படமாக மாற்றுறது மக்களாகிய உங்கள்கிட்ட மட்டுமே இருக்குது. ஸோ என்ன பேசுறது தெரியல, அவ்வளோ பதட்டமாக இருக்கேன். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒருத்தருக்கு thanks சொல்லணும் அப்படின்னா எங்களுடைய டேரக்டர் அண்ணனுக்கு. ஸோ ஜெயவல் அண்ணனுக்கு வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ இவங்க சொன்ன மாதிரி கிளைமாக்ஸோட சீன் மட்டும் ரிவீல் பண்ண வேணான்னு எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுக்கிறேன். Thank you so much. நன்றி.